அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு சகாயாதிபதியாகவும் விரையாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு மே ஒன்றாம் தேதி முதல் பஞ்சமஸ்தானம் ஆகிய ஐந்தில் குறைகிறார் இனிமேல் தான் மெயின் பிச்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகம் அதில் உங்கள் ராசியான மகர ராசி உள்ளதா என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது பொதுவாக குரு பகவான் நவக்கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருக்கிறார் ஏனென்றால் சுபத்துவ பாதையிலும் தோஷங்கள் ஏற்படாத வகையில் பல்வேறு வகையான நன்மைகளை மனித வாழ்வில் வாரி வழங்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான் வானியலின் அரசன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க நவ கிரகங்களின் தலைவன் என்றும் அழைக்கப்படக்கூடியவர் நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான் அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக இந்த திருணத்தில் மே ஒன்றாம் தேதி முதல் ரிசபராசியில் வலுவாக அமரப்போகிறார் அப்படி அமர்வதால் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகம் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் உள்ளன என்று பார்க்கும்போது முதலாவதாக குரு பகவானுடைய சஞ்சார அமைப்பின் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக அவர் சஞ்சரிக்கக்கூடிய ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும் குறிப்பாக இந்த இடங்களிலேயே மிக வலுவாக ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் உச்சபட்ச வளர்ச்சியை கூட பாருங்க இதற்கு காரணம் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக அமரும் போது அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நேர்வழியில செல்வ செலி முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவராக இருக்கிறார் அந்த வகையில் முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த முதல் ராசியாக இந்த குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் எந்த ராசி அமைகிறது என்று பார்த்தால் நிச்சயமாக அது கன்னிராசிதான் ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் மிகவும் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கப் போகிறார் குரு ஒன்பதில் என்றால் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கும் இந்த தருணத்தில் சனி ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ஆகு மற்றும் கேதுவின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் கூட மிக வலிமை வாய்ந்த குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக வள வருவது கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாரு இரண்டாவது மிக முக்கியமான ராசியாக பார்க்கப்படுவது கடகராசி அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் நிழல் கிரகங்களான ராகு வலுவாக ஒன்பதாம் இடத்திலும் கேது மூன்றாம் இடமான தைரிய ஸ்தானத்திலும் சஞ்சரிக்க கூடிய வேளையில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்வது உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் அஷ்டம சனியின் பாதிப்புகள் விலகி உறவர்களுக்கிடையே பலம் பெறுவது மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான சிக்கல்களும் விலகுவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைந்த ஒரு தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைகிறது அடுத்ததாக மேசராசி மேசராசிக்காரர்களுக்கு ஜென்மராசியை விட்டு குரு வில விலகி தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் அமர்வதால் எண்ணில் நன்மைகளை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகி உள்ளது அடுத்த ஒரு ஆண்டுகளுக்கு சுமார் அதிரடியான பல சுப இல்லத்தில் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது அடுத்ததாக நான்காவது இடத்தில் பஞ்சமஸ்தானம் ஆகிய ஐந்தில் நுழையக்கூடிய குரு மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார் மகரராசி ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருப்பவர்களுக்கு குரு பஞ்சமஸ்தானத்தில் வந்திருப்பதால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகி உள்ளது பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும் நீண்ட நாட்களாக பணிகளை துரிதமாக முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது இது மட்டுமல்லாது ராகு மூன்றிலும் கேது ஒன்பதிலும் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடுகிறது சனி ஒருவரை தவிர மற்ற மூன்று கிரகநிலைகள் பலம் பெற தால் மகர ராசிக்காரர்களுக்கு ஏலரிசனியின் சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் ப்படி இருந்ததோ அதை போன்று இறுதி காலகட்டத்தில் மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகி உள்ளது ஐந்தாவது ராசியாக விருச்சக ராசி விருச்சகராசி விருச்சகராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானம் கலஸ்தரஸ்தானம் என்று எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் வலு எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் அமோகமாக நடைபெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு அதிலும் கலஸ்தரஸ்தானம் வலுப்பெறுவதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் வாழ்வில் மிக அதிக சந்திப்பதற்கான யோகம் மற்ற ராசிக்காரர்களை விட கடகராசிக்காரர்களுக்கு அதீதமாக உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார் மட்டுமல்லாது விருச்சக ராசிக்காரர்களுக்கும் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சியும் ஆறாவது ராசியாக கும்ப ராசிக்கு சுகஸ்தானத்தில் நுழைவதால் மூன்றாம் இடமான சகாயஸ்தான பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் ஏனென்றால் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமை பார்க்கப்படுகிறது குறிப்பாக ஜென்ம ராசியில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ராகு ரெண்டில் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார் கேது அஷ்டமத்தில் இருக்கிறார் எனவே இதன் காரணமாக சில சங்கடங்கள் இருந்தாலும் குரு சுகஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது அர்த்தாஸ்ட குருவாக மாறியிருப்பது சில நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது இந்த ஆறு ராசிக்காரர்களை தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு என்றாலும் கூட அவருடைய சுப பார்வையின் காரணமாக சில மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு இந்த தருணத்தில் குருவின் சுப மிகவும் அதீதமாக கன்னி விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளின் மீது பதிகிறது இந்த ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மை நிச்சயமாக உண்டு அதைவிட மற்ற ராசிக்காரர்களுக்கு குருவின் சுப பார்வை வலுப்படுத்தக்கூடிய இடத்தை பொறுத்து நல்ல மாறுதல் நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்ல கூடிய வகையில் குரு சுப பார்வையின் காரணமாக பல்வேறு விதமான சிக்கல்களை மற்ற ராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக விளக்கி கொடுப்பார் உதாரணமாக நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்கள் அனைத்தும் இருந்தாலும் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பவர் சந்திரன் மட்டும்தான் ஒருவருடைய ஜனனகால அடிப்படையையும் நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் பௌர்ணமி வேளையில் குருவிற்கு நிகரான பலனும் அமாவேசை வேளையில் சனிக்கு நிகரான தீமையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவிற்கு சக்தி பெற்றவராக இருப்பவர் சந்திரன் அப்படிப்பட்டவர் இந்த பிரபஞ்சம் முழுவதிலுமே என்னை தவிர மிக துல்லியமாக ஜாதகத்தை கணிப்பவர் யாரும் இல்லை என்னால் மட்டும்தான் சிறப்பாகவும் துல்லியமாகவும் கணிக்க முடியும் என்று நவகிரகங்களிடம் சொல்லுகிறார் ஆனால் நவ கிரகங்களும் வாக்குவாதம் செய்யாமல் ஏற்றுக்கொள்கின்றன ஆனால் குருவிற்கு மட்டும் ஒரு சந்தேகம் அது எப்படி சாத்தியம் என்று வினாவை எழுப்புகிறார் உடனே என் மீது சந்தேகமா உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்கிறேன் ஏதாவது ஜாதகத்தை கொடுங்கள் அதை நான் துல்லியமாக கணித்து சொல்கிறேன் என்று கேட்க குருவும் ஒரு ஜாதகம் ஒன்றை கொடுக்கிறார் அந்த ஜாதகத்தை பார்த்த சந்திரன் இந்த ஜாதகத்தின்படி இந்த குழந்தை பிறந்து ஒரு வருடத்திலேயே ஆயுள் காலம் முடிகிறது சரியாக ஒரு வருடம் முடியக்கூடிய வேளையில் ஒரு பாம்பு ஒன்று தீண்டி அந்த குழந்தை இறக்க போகிறது அந்த பாம்பு அந்த குழந்தையை தீண்டி விட்டு செல்லும் வழியில் தம்பியில் மாட்டி அந்த பாம்பும் இறந்து போக போகிறது என்று குருவிடம் சந்திரன் கணித்து சொல்கிறார் இதை கேட்ட குரு சரி இது நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று அந்த குழந்தை பிறந்ததற்கு பிறகு அப்படியே சென்று கொண்டிருக்கின்றன சில மாதங்கள் கடந்து அந்த ஒரு வருடத்தை நிறைவு செய்யக்கூடிய தருவாய் வந்தது அப்போது சந்திரன் வந்து இன்னும் சில மணி நேரங்களில் கணித்து கொடுத்த அந்த ஜாதகத்தின்படி அந்த குழந்தை இறக்கப் போகிறது பாருங்கள் சென்று இருவரும் நான் கணித்தது சரியாக நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று குருவை கூப்பிட குரு மறுமொழியாக சந்திரனிடம் இல்லை எனக்கு வர்றதுக்கு மனமில்லை ஏனென்றால் அந்த குழந்தைக்கு ஏதாவது நல்ல பல நிகழ்வுகள் நடக்கிறது மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கிறது என்றால் அதில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் ஆனால் அந்த குழந்தையே இறக்கப் போகிறது என்று நீ சொல்கிறாய் அதை பார் தற்கு என்னால் முடியாது நீ சென்று அங்கு என்ன நடக்கிறது என்று பார்த்து வந்து என்னிடம் சொல் என்று சொல்ல சந்திரனோ விடாபுடியாக குருவை விடாமல் நீங்கள் வந்தால் மட்டும்தான் நான் செல்வேன் மற்ற கிரகங்கள் பெரிய அளவிற்கு ஆட்சேபணம் தெரிவிக்கல நீங்கள் ஒருவர் மட்டும்தான் இந்த ஜாதகத்தை கொடுத்து அது சரியாக இருக்கிறதா என்று சோதித்து பார்ப்போம் என்ற அளவிற்கு இருந்தீங்க அதனால நீங்க வந்தா மட்டும்தான் நான் போவேன் அப்படின்னு அடம்பிடிக்க குருவோ மறுமொழியாக நான் வருவதற்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இதனால் ஏதாவது விளைவு வந்துருச்சுன்னா அதுக்கு நீதாம் பொறுப்பு அப்படின்னு கேட்க எது வந்தாலும் நானே ஏத்துக்கிறேன் அந்த குழந்தை இன்னும் நிமிடங்களில் அந்த குழந்தை இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று குருவும் சந்திரனும் இணைந்து அந்த குழந்தையை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த குழந்தை படுத்து தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தொட்டிலின் மீது உயரம் பற்றாம இருப்பதற்காக ஒரு கம்பி ஒன்று மாட்டப்பட்டு அதில் அந்த குழந்தையானது தூங்கி கொண்டிருக்கிறது அப்போது அந்த குழந்தை தீண்டுவதற்காக ஒரு பாம்பு ஒன்று விழுகிறது அந்த பாம்பானது அந்த வீட்டின் மேற்கூரைக்கு அருகாமையில் இருந்த மரத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் போது தவறி விழுந்து அந்த வீட்டில் மாடியில் விழுகிறது மாடியிலிருந்து துவாரத்தின் வழியாக நுழைந்து பார்க்கும் போது அந்த குழந்தை தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தொட்டியின் கம்பியை வந்து அடைகிறது பிறகு அந்த கம்பி வழியாக அந்த குழந்தையை நோக்கி கீழிறங்கி சென்று கொண்டிருக்கிறது அந்த பாம்பு குழந்தை தூங்கி விழித்துக் கொண்டால் விளையாடட்டுமே என்று பிரிக்கோள் வைத்து அதில் பொம்மை மாற்றிவிட்டிருந்தன ஆனால் அந்த பொம்மை அருந்து கீழே விழுந்து விட்டது அப்போது அந்த மேலே தொங்கிக் கொண்டிருந்த பாம்பும் அந்த பிரிக்கோளின் மீது வந்து விழுகிறது குழந்தை விழித்து அந்த பாம்பு பிரிக்கோளின் மீது ஆடுவதை பார்த்து சிரிக்கிறது இதை பார்த்த சந்திரன் குருவிடம் இன்னும் சில விடங்கள்ல அந்த குழந்தையின் உயிர் போக போகிறது இந்த குழந்தை மிகவும் தான் ஏனென்றால் சிரித்து கொண்டே போகிறதே என்று சொல்ல குழந்தையை தீண்டுவதற்காக கீழே சுத்தி இறங்கிய பாம்பு திடீரென தொட்டிலை விட்டு மேலே ஏறி கம்பி வழியாக அருகில் இருந்த துவாரத்தின் வழியாக வீட்டை விட்டு வெளியே சென்று திரும்பவும் தான் வசித்த மரத்திற்கு அடியில் சென்று இதை பார்த்த சந்திரனுக்கு ஒரே அதிர்ச்சி எப்படி இது சாத்தியம் நான் கணித்தது தவறாகவே முடியாதே குழம்பி சந்திரன் அந்த ஜாதகத்தை எடுத்து வந்து திரும்பவும் பார்க்கிறார் அப்படி பார்த்தாலும் இந்த குழந்தைக்கு எந்த விதமான யோகமும் இல்லை இந்த குழந்தை பிழைப்பதற்கான வாய்ப்பே சாத்தியமே இல்லையே என்று சாதகத்தை நன்கு அலசி ஆராய்ந்து பார்க்கிறார் அதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை உறுதி செய்கிறார் மட்டுமல்லாது அந்த குழந்தை தீண்டிய ஜீவராசியான பாம்பும் இறந்துவிடும் ஆனால் அதுவும் பிழைத்து விட்டதே என்ற குழப்பம் சந்திரனுக்கு ஏற்பட்டு குருவிடம் ஜாதகத்தை காட்டி இந்த குழந்தை பிழைப்பதற்கு எந்த வழியுமே கிடையாது குரு பார்வை கூட இல்லை எப்படி இந்த குழந்தை பிழைத்தது என்று கேட்க சொல்கிறார் கடைசியாக என்ன சொன்ன சந்திரன் குரு பார்வை கூட இல்லையே என்று சொன்னேன் என்று சொல்ல ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை என்றால் என நான் தான் நேரடியாகவே பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று குரு சொன்னார் அப்போதுதான் சந்திரனுக்கு புரிகிறது குருவின் பார்வை ஜாதகத்தில் நாம் தான் வம்பாக கொண்டு குருவின் பார்வை குழந்தையின் மீது பட வைத்து நாம் உயர்த்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்கிறார் இதைதான் குரு சந்திர யோகம் என்று சொல்வார்கள் குருவும் சந்திரனும் இணையும் போது வாழ்வில் ஏற்படக்கூடிய இக்கட்டான பல சிரமங்கள் கூட விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் இது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை கிடைத்தால் பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிரமங்கள் தமிடுபடியாகும் இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் மிக வலுவாக கிடைக்கிறது தருணத்தில் சாதகமற்ற அமைப்பாக இருக்கக்கூடிய மீன ராசி மூன்றாம் இடத்தில் குரு இருந்தாலும் அவருடைய சுப பார்வையால் சில சிரமங்கள் நிச்சயமாக குறையும் அதேபோன்று ஆறாம் இடமாகிய ராசி இந்த ரெண்டு ராசிக்குமே குரு அதிபதியாக இருக்கிறார் எனவே பெரிய அளவிற்கு சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படாது ஆனால் அதே சமயம் அஷ்டமஸ்தானமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது எனவே சற்று கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது பாக்கியஸ்தானம் ஸ்தானம் பொதுவாக இருந்தாலும் கூட ிய பத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு இருப்பதால் தொழில் ரீதியாக சற்று கூடுதல் கவனம் தேவை மிக முக்கியமாக மீன ராசிக்காரர்களுக்கு விரயத்தில் இருந்தாலும் அவை சுப விரயங்களாக மாறும் எனவே பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இல்லை என்றால் சனி உட்பட மற்ற கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக வெற்றிருக்கின்றன ஆனால் ரிசப ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஜென்மத்தில் குரு இருப்பதால் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் இருப்பினும் குருவின் சுப பார்வை ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் சில சிக்கல்கள் விலகும் இருந்தாலும் இந்த ஆறு ராசிக்காரர்கள் சற்று கவனத்துடன் இருந்தால் நல்ல பலன்களை நிறைந்து பெற முடியும் ராசியான மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பஞ்சமஸ்தானம் ஆகிய ஐந்திற்கு வந்திருப்பது அமோகமான யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராசியின் அதிபதியான சனிக்கு சமகிரகமாக திகழக்கூடிய குரு பகவான் மிக வலு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது குடும்ப ரீதியாக நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாத பிரச்சனை பூர்வீக சொத்து உள்ளிட்ட பல சிரமங்களை விளக்குவதற்கான நல்ல வாய்ப்பு உருவாகிறதுங்க பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வு இந்த தருணத்தில் நடைபெறும் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் திருமணம் புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான இனிமையான நல்ல பல செய்திகளை கேட்பதற்கான யோகம் கிடைக்க போகிறது அது மட்டுமல்லாமல் நீண்ட நாட்களாக சந்தர வரக்கூடிய பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட பல சிரமங்கள் விலகி வாழ்வில் மகிழ்ச்சியும் சுபிச்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு அதீதமாக கிடைப்பது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைவாக பார்க்கப்படுகிறது ஒன்பதாம் பார்வையாக மகர ராசிக்காரர்களின் ஜென்ம ராசியை பார்க்கிறார்கள் குரு எனவே இந்த தருணத்தில் பல அற்புதமான யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது குரு பகவான் ஒன்பது மற்றும் பதினோராம் இடத்தை ரீதியான பணிகளில் மிகவும் சிறப்பாக கிடைக்க போகிறது உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலைகள் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாமல் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாரு ஏனென்றால் குரு ஒன்பதாம் இடத்தை மட்டுமல்ல தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல பணிகளை செய்வதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக குறைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க இது மிகப்பெரிய அளவுல வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக வலுவான நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் பஞ்சம குருவால் கிடைப்பதற்கான யோகம் உருவாகியுள்ளது குரு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் வெற்றி உட்பட பல்வேறு வகையான இனிமையான நல்ல பல செய்திகளை சந்திப்பதற்கான யோகமும் வளர்ச்சியின் உச்சத்தை அடைவதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் வலுவாக கிடைக்கிறது எனவே பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக நிறைந்து பெறுவதற்கான யோகம் உருவாகியுள்ளது மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிய நிலம் வீடு வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை கிடைப்பதற்கான யோகமும் மங்களகரமான பல சுப நிகழ்வுகளும் நடைபெறும் புதிதாக கால்நடை வளர்ப்பு ஆகிய முயற்சியிலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மிக வலுவாக சஞ்சரிப்பதால் உச்சபட்ச வளர்ச்சியையும் உண்மையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு பெண்மணிகளுக்கு மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் குரு பயிற்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று குருபகவானை தரிசித்து வாருங்கள் தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும்